பெயர் வெளியீற்று விடாதை மிக சிறப்பாக வித்தியாசமா காமிக்க முடியும் என்பதை இயக்குனர் பிரபுசாலமன் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர இருந்திருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ரோஜா கம்பைன்ஸ் காஜா மோதி சார் அவருடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பட இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகர்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் விஜய் ஸ்ரீகிரி அவர் இளம் வயதிலேயே வாழ்க்கை என்றால் என்ன எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மிக அழகாக கற்றுக்கொண்டவர் அவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் பள்ளி படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை எல்லாம் வெளிநாட்டில் படித்தார் இங்கே படித்தார் அங்கே படித்தார் கடைசியாக மில்லினம் நம்ம போரில் இருக்கிற பள்ளியில் படிக்கும்போது டுவெல்த் அப்போ ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேரும் வேற ஸ்கூல் ஆக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பண்ணும்போது அந்த பிரின்சிபல் மோபவர் இல்லை அவரை வந்து லீடரா ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த நேரத்தில் வந்து எனக்கு அங்கே ஃபோன் பண்ணாரு தாத்தா இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க எனக்கு ஏன்னு தெரியலை அப்படின்னு ஒன்று நான் நெக்ஸ்ட் டே நேராக மெல்லினம் ஸ்கூலுக்கு போய் அந்த ப்ரின்ஸிபாலில் பார்த்தேன் அப்புறம் கிட்ட கேட்டேன் ஏதோ ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து இவரை லீடர் பண்ணணும்னு சொல்கிறாங்க நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப விளையாட்டில் தான் ரொம்ப கவனமாக இருக்கார் படிப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க உடனே சொல்லு அவனுடைய கிளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க அவங்க வந்து கேட்டால் தெரிஞ்சதில்ல எப்படி படிக்கிறாருன்னு அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க டீச்சரை இன்டர்ஃபார்ம் பண்ணி கூப்பிட்டாங்க வந்தார் வந்து உடனே அவங்கள கேட்டாங்க இந்த மாதிரி எப்படின்னு பில்லியன் ஸ்டூடெண்ட்டு நல்லா படிக்கிறாரு அப்படின்னு உடனே சொன்னேன் அதுப்பா அப்பதான் டீச்சரையும் சொல்கிறாங்க நீங்கள் வந்து மறுக்க காரணம் இல்லைன்னு அப்படி கேட்டேன் அவருங்க என்னை பார்த்தா அவன் ஐஸ் பவர்ஃபுல் ஐஸ் யாரும் பார்த்தா அவன்கிட்ட அவன்தான் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க சொல்லிட்டு உடனே அவங்க லீடு லீடராக்கினாங்க அடுத்த ஆண்டு அவர் டுவெல்த்து முடிக்கும்போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஸ்கூல் ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து லீடரு தான் வந்து பேசுனாங்க என்ன பர்டிகுலராக அந்த பிரின்ஸிபல் கூட சொல்லியிருக்காங்க உங்கள் தாத்தா அந்த ஃபங்க்ஷன் கூப்பிடுங்கன்னு ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லேயே நிரூபித்தவர் அந்த பிரின்சிபல் வாயால் அதை சொன்னார்கள் அதுக்கப்புறம் நீங்க என்னப்பா பண்ண பாரு எப்படி என்ன இது மேல் படிப்பு என்ன போது நான் லைனா காலேஜில் வந்து மனுஷன் உன்னுடைய விருப்பங்க அதை பண்ண அப்படின்னு சொன்னா திடீர்னு ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்களுடைய சிஸ்டர் அவங்க அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு அதனால ஸ்டீதன் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு ஆனால் இங்கே லைனா காலையில் இடம் கிடைச்சிருக்கு இருந்தாலும் கூட வெளிநாட்டு போகணுன்றாரு அப்படியே அவர் எப்படி விருப்பப்படாதா அதை செய்வோம் எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னா அமெரிக்காவா லண்டனா சிங்கப்பூரா ஏன்னா ஒரு குழந்தை படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமை அவங்க வந்து லண்டனுக்கு வந்து கிரீன் பீச் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு வெண்ண செலக்ஷன் ஆகி வரதுக்கு அழைப்பு வந்துடுச்சு லண்டனுக்கு போய் மூன்று வருஷம் டைரக்ஷன் நடிப்பு ப்ரொடக்ஷன் இது சம்மந்தப்பட்ட அத்தனையும் படிச்சுட்டு வந்தார் வந்தவன்னா என்னப்பா அடுத்தது என்ன என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டேன் இது டைரக்ஷன் பண்ணணும் நல்ல டேரக்டராக பார்த்து நான் ஹஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்னாரு அப்படின்னா யாரும் சொல்லி நான் என்ன சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னேன் அதுவும் இல்லை நானும் ஏற்பாடு பண்ணிக்குவேன் என்னுடைய திறமையினால தான் நான் வரணும் தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிட்டே சொல்லிட்டாரு சரி உங்கள் விருப்பம் அப்படின்னா பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ இயக்குநர் பேர்லாம் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் உதவியாளராக இருக்காங்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு போது ஒரு நாள் வந்து சரி அழுத்தங்களும் நான் நினைக்கிறேன் நடிப்பை பற்றி படிச்சிருக்கேன் நடிக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த மீண்டும் சொல்லுதான் அவங்கப்பான் கிட்ட அதிக பேராக எடுக்கிறேன்னு நினைக்கிறேன் அதிகம் கருத்தை சொல்லணும் நான் அவங்க அப்பாக்கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் சரின்னு கேட்டு வந்துட்டேன் ஒரு நெஞ்சினு கழித்து திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அதை கேட்பேன் அவரும் எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார் அது மட்டும் தான் பண்ணுவேன் ஸோ ஒரு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணி நான் ரஜினி சாருக்கு ஃபோன் பண்ணி சார் உங்களுக்கு நான் பார்க்கணும் இன்னும் என்ன விஷயம் உங்களா பார்க்கணும் ஓகே நான் காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னாரு நான் உடனே வந்து சீக்கிரியை ஃபோன் பண்ணி இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போகிறோம் நீ வா அப்படின்னு என்ன என்ன தாத்தா திடீர்னு வந்து ரஜினி சாரை பார்க்கணும்னு நீங்கள் நீ வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டிகிட்டு போனேன் ரஜினி சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அவரை பார்த்தோன்னே அவர் அப்படியே விளாண்டு போயிட்டார் என்ன விஜய் சின்ன கோவிலை பார்த்தது மிகப்பெரிய பையனாக இருக்கார் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு அதே மாதிரி வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா அவர் டைரக்ஷன் படிச்சிருக்காரு நடிப்பு படிச்சிருக்காரு ப்ரொடக்ஷன் படிச்சிருக்காரு இப்போ எதில் அவர் வந்து போகணுங்கிறத நான் வந்து கட்டாயப்படுத்தலை நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க அவர் என்ன டிசைட் பண்ணாரோ அந்த வழியில் நம்ம செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர்தான் ரஜினிகா கேட்டார் உங்களுக்கு என்ன விஜய் அப்படின்னு கச்சுக்கிட்டு அவரை பார்த்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொன்னது நான் வந்து அங்கிள் நான் வந்து ஆக்ட் தான் இப்போ விரும்புகிறேன் ஏன்னா அதுதான் ஒரு சிறந்த இதாக இருக்கும்னு நான் கருதன்னு சொன்னோன்னே உடனே அப்புறம் என்ன விஜய் அவரே ஆக்ட் பண்ணணும்னு சொல்கிறாரு ஒரு நல்ல கலையாக பார்த்து நல்ல பு போலீஸாக பார்த்து நல்ல டைரக்டராக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் அவருடைய அப்பா ஆகா பிரபு ஸ்தானமன் டைரக்டரோட ரொம்ப நெருக்கமானவர் அவர் படத்தில் என்ன நடிச்சிருக்காரு அவரை சந்தித்து இவருடைய பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தை வைத்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் ஆனால் வந்து இப்போ அந்த படம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன கதை என்ன என்ன நான் சொன்னேன் ஒரு சிங்கமும் இந்த ஹீரோ ஹோ படத்தில் சிங்கம் சிங்கம் ஒரு ஹீரோ இந்த ஹீரோ ரொம்ப நல்லா இருக்கேன் கதை என்ன கதை எனக்கு தெரியாது சார் கதையை பற்றி டேரெக்ட் தான் தெரியும் அப்படின்னு கொஞ்சம் பணங்கள் டைரக்டர் எங்கிட்ட கதை சொல்லி சொல்லுங்கள் நான் வந்து கேட்கணும்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு சரி சார் ரொம்ப நன்றி என்ன நடிப்புக்கு என்னென்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எப்படி நடிக்கணுங்கிறத பற்றி ஒரு பத்து நிமிஷத்தை சீகரித்த ரொம்ப விளக்கமாக சொன்னார் இப்படி தான் சினிமா இனிமா சினிமா எல்லாம் தான் யாரும் வந்து கொண்டு வர்றதில்ல எல்லாமே பல்லா படங்களும் வெற்றி பெறுவது எல்லாம் நல்ல படம் தான் எடுக்கிறாங்க ஆனால் அந்த படம் அமைவதில் தான் அது ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு விட்டுட்டாரு நான் நெக்ஸ்ட்டு டே அவருடைய சிங்கடி தந்தை தம்பி ஆகாசத்தில் சொல்லி டைரக்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் டேரக்டர் பிரபுசாரம் சார் மீன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு நேராக போனோம் பேசினேன் இந்த மாதிரி ரஜாத்த சொன்னோம் அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னாரு உங்கள் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே எப்போ போய் கேட்கலாம் என்னன்னு ஒரு நிமிஷம் இங்கே நான் ஃபோனை போட்டு வேற ஏதாவது மீட்டிங்கில் இருந்தார் கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார் சார் நான் மாதிரி டைரக்டர் பிரபு சாமன் சார் ஆஃபீஸில் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன் நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்களா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணுன்னா சரி சொல்கிறதுக்கு இல்லைன்னா ஃபோன்லேயே ஆனால் ஒன்றும் ஃபோன்லேயும் பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கையெழுத்துக்கிட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கதையை கேட்டாங்க கேட்டுட்டுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு அவிதை ஃபோனை கொடுங்கன்னு விஜய் சூப்பர் அருமையான கதை அருமையான கதை போகிறான் நீங்கள் அவர் அவர் எடுக்க நினைத்ததில் ஒரு ஒரு ஷாட்டு கூட மாற்ற தேவையில்லை அந்தளவுக்கு இது ஃப்ரம் த பில்னிங் டு எண்டு வித் சென்டிமெண்டோட சொல்லாரு சூப்பர் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சரி டயரக்டரை சொல்லியாச்சு நண்பர் வந்து வாழ்த்து சொல்லிட்டாரு யார் ப்ரொடியூஸ் பண்ணுறது இது சின்ன படம் இல்லை பெரிய படம் இது பட்ஜெட் படம் இல்லை ஏன்னா சிங்கம் சிங்கங்கிறது பெரிய ஹீரோ டேரக்டர் வந்து ஒரு சர்க்கஸ் சிங்க தொலைச்சோ இல்லை ஒரு வளர்ப்பு சிங்கம் துவைச்சோ பண்ணாங்க ரியல் சிங்கத்தோடு போராடுவார் இது ஓரம் காட்ட போகிறாரு அப்படி இருக்கும்போது இது சாதாரண படம் இல்லையே பெரிய படம் என்னடா அப்படின்னு சொல்லி சார் நான் அவரை சந்திச்சுட்டு நானும் தம்பி ஸ்ரீ தம்பி ஆகாஷம் ரெண்டு பேரும் பேசுகிறோம் என்ன இது எப்படி பண்ணலான்னு சரி நானும் யோசிக்கிறேன் நீங்களும் யோசிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஸோ அவருக்கு ஞானங்கள் அவர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் ரோஜா கம்பேஸில் ஃப்ரம் த பிகினிங் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க அப்போ இந்த கதையை பற்றி சொல்லிட்டு ஒரு நாளில் புரொடியூசர் வேணும்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லியிருக்காரு அவர் சொன்ன உடனே காஜாமொழியின் சார் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கழித்து படம் எடுக்கணும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பிக்கணும் போ எண்ணத்தோடு இருந்தபோது ஞானவேல் அவர்களும் அவர்களும் பேசி போது இப்படி ஒரு கதை இருக்கிறது அது பிரபுசாரமன் டயாக்ஷனில் ஆங்காசுடைய பையன் விஜயகுமாருடைய பேரன் அவர் எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல கதை இருக்குதுன்னு சொன்ன உடனே அவர் வந்து காஜாமுகர்ஜி சார் அந்த கதையை சொல்லிட்டுருக்காரு சொன்ன உடனே கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு கஜாமிகர் ஜி சாருக்கு உடனே என்ன பண்ணாங்க இம்மிடியேட்டாக டைரக்டாக மீட் பண்ணி கதையை கேட்டாங்க ரெண்டே நாளில் டக்கு டக்குன்னு சொன்னாங்க டைரெக்ட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஹீரோவை ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க லொக்கேஷன் வாங்கி கிளம்பிட்டாங்க இப்படி இந்த படம் நான் அதுக்கப்புறம் வந்து பிரபுசாலமும் சார் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் ரோஜா கம்பெனி சார் காலேஜ் சார்யும் நான் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசலை ஏன்னா ஒரு படத்தினுடைய இயக்குனர் ஒரு ப்ரொடியூசர் அதாவது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து பழம் இருக்கிறாங்கன்னு சொன்னாக்க சாதாரண விஷயம் இல்லை ஒரு சிறந்த ராஜா ராஜாமிதின் சார் வந்து சூப்பர் மேன் அவர் படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் எனக்கு நெருங்கிய நண்பர் ஆகவே இந்த படத்தினுடைய எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னேன் ஒரு சிறந்த படத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் இமான் சார் அவர்கள் இசை இங்கே ரொம்ப பிரமாதமாக பண்ணி லைவாக நம்ம காமிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதில் என்னென்னா ஒரு ஒரே ஒரு சில வார்த்தைகளை விசுவ முடிக்கிறது கொடுக்குறேன் நேரத்தை எடுக்கணும் நேரம் டயத்தோடு முடிக்கணுமா அதுக்காக தான் அந்த பல படத்தினுடைய தயாரிப்பாளர் என் சொன்னால் நாகோ ஆண்டவர் காஜா ராஜாமொழி அவர்களும் ஏசிங்கனுடைய உலகத்திலே பிரபுசாரமன் அவர்களும் மாதா சாஹி இவன் அவர்களும் பரம்பரையிலே வந்த விஜய் ஸ்ரீகேவி சிங்கிருந்து சொன்னதை சிந்து சிறப்பாக இந்த படத்தை முடித்து இது மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை ஆண்டவனை இயக்குரிய எல்லாரையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் அவருக்கு மக்கள் நேரத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் ஊழல் நண்பர்கள் அதை நல்லவங்களை நீங்கள் எப்போதுமே வரவேற்று இருக்கீங்க அந்த முறையில் அவருக்கு வருங்காலத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது எப்பொழுதுமே அரசியல் சினிமா ரெண்டும் மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் தான் மக்கள் நினைச்சா தான் முடியும் அரசியலுக்கு வரத்துக்கு மக்கள் நினைச்சா தான் முடியும் கலைத்துறைக்கு வர முடியும் அதே மாதிரி எல்லா வகையிலும் அவர் வெற்றி பெற இறைவனை வேண்டிக்கொண்டு விளைவுகிறேன் நன்றிக்கு வாய்ப்பு